வணக்கம் அன்பு தமிழ் உள்ளங்களே. கடந்த 5 தசாப்த காலத்துக்கு மேலாக உலகெங்கும் வாழும் தமிழர்களின் வாழ்வில் ஒன்றர கலந்துவிட்ட இன்னிசை பாடல்களால் நம் நெஞ்சில் நிறைந்திருக்கும் கானக் குயில்களை ஒரே மேடையில் சந்திக்கும் இனிய முகூர்த்தம். தமிழுக்கு திரை இசை மூலமாகவும் இறை இசை மூலமாகவும் அளப்பெரும் தொண்டாற்றிய இசைக்கடல் பத்மஸ்ரீ T.M. Soundararajan அவர்களையும், இசை அரசி கலை மாமணி பி. சுஷிலா அவர்களையும், இசைத்தென்றல் கலை மாமணி ஜமுனா ராணி அவர்களையும், இசை அரசரின் வாரிசுகள் TMS Palraj, TMS Selvakumar அத்தனை பேரையும் இந்த மேடையில் சந்திக்கப் போகின்றோம். காலத்தால் அழியாத கான மழை இங்கே மீண்டும் எம்மை மகிழ்விக்கப் போகின்றன. இந்த இன்னிசை திருவிழாவுக்கு அனுசரணை வழங்கியவர்கள் மோட்கேஜ் உலகில் ஒரு வைரமாய் ஜொலிக்கும் வைரா கருணானந்தன் அவர்கள், அதுபோல் காப்புறுதி உலகில் கை கொடுக்கும் நண்பன் ராஜ்வி செல்வதுரை, அறுசுவை உணவு கூடமாய் உங்கள் அனைவரது ரசனையிலும் நிறைந்த மணிகண்டன் டேக் அவுட், அதுபோல் இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். உங்கள் அன்றாட இல்லத்து தேவைகளை ஒரே கூரையின் கீழ் நிறைவு செய்யும் உதயா சூப்பர் மார்க்கெட். அந்த அனுசரணையாளர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த அரங்குக்கு வந்திருக்கும் நீங்கள் நிச்சயமாக கானா பாடல் பிரியர்கள் அல்ல. ஆனால் ஓல்ட் is gold என்று ஆங்கிலத்தில் சொல்வது போல் எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் கேட்கும் தோறும் இனிக்கும் இன்னிசை பாடல்களை கேட்க வந்திருக்கின்றீர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சி எமது எதிர்கால கனவுகளுக்கு ஒளி கொடுக்கும் ஒரு பாடலோடு ஆரம்பமாகிறது. எங்கள் மண்ணிலும் எங்கள் வாழ்விலும் அமைதியும் சுபிட்ச ஒளியும் பிரகாசிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஒலிக்கும் பாடலை பாட இந்த மேடைக்கு வரப்போகின்றார்கள் இசையரசர் பத்மஸ்ரீ அவர்களின் அன்பு புதல்வர்கள் TMS Palraj, TMS Selvakumar.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. நால்வகை மதம் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். நால்வகை மதமும் 40 கோடி மாந்தரும் வருகின்றார். அந்த நாயகன் தானும் வானில் இருந்தே பூமழை பொழிகின்றார். மாலை சூடி எங்கள் செல்வி ஊர்வலம் வருகின்றாள். வாழ்க வாழ்க கலைமகள் வாழ்க என்றவர் பாடுகின்றார். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக.
குங்குமச்சிலையே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக. எங்கள் கோவிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. மங்கள செல்வி அங்கயற் கண்ணி திருமகளே வருக. வாழும் நாடும் வளரும் வீடும் மனம் பெறவே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் பாடும் பாடல் ஓசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
அப்பனுக்கு தப்பாமல் பிறந்த பிள்ளைகள் இருவருக்கும் இதோ நமது அன்பினை மலர்கொத்து வழங்கி தெரிவிக்கின்றோம். தந்தைக்கு தப்பாமல் பிறந்த இந்த பிள்ளைகள் யாருடைய குரல் TMS போல் அல்லாமல் இருக்கிறது, இரண்டுமே அச்சில் வார்த்தது போல் இருக்கிறது அல்லவா?